யார் அது? யார்டா அது? செகண்ட் ரவுண்டாடா? வாடா, அப்படியே வராத மாதிரி நடிக்காத, வா. டேய், வாழைப்பழம்னு ஒன்று தான் இருக்குது, எல்லாம் நீ தான் சாப்பிட்ருக்குற. டெய்லி ஒரு டைமாக வர, ரெண்டு டைம் வர. வா, வரியா? வரலையா? வரலையாடா? யாருடா அது வீட்டுக்குள்ளே இருக்கிறது? வேணுமாடா? அப்படியே அங்கே எல்லாம் என்ன பார்க்குற? இந்த ஒன்று தான் இருந்துச்சு, மேலே கொஞ்சம் நாசாக இருந்துச்சு, நான் பிச்சை எடுத்துட்டேன் அதை. நீ என்னடா பண்ணுற? காலமும் காலம் ஒரே அழுவா அழுத. ஆ, கானுக்குட்டி பாவம்ப்பா, இவனுக்கு எதையாச்சும் கொடுங்கப்பான்னு கதறி கதறி அழுத காலமா. பாவமாடா கானுக்குட்டி, ரொம்ப பாவமா?
ஆமா.
இங்கே பாரு, ரொம்ப பாவமா?
ம்.
ம், சேட்டைக்காரன்டா ஒன்னிய மாதிரி அவனும். எப்படி சாப்பிட்றான் பாரு.
அம்மா சிரிப்பா வருது.
கை சிரிப்பாக வருதா? எதுக்குடா உனக்கு சிரிப்பாக வருது?
நம்ம சாப்பிட்டல இங்க குடல் வச்சுக்கல,
ஏன் கொடையில் வச்சுருக்கானா? ஆ,
அதான் சிரிப்பா வருது.
ஒரே சிரிப்பாக வருதா? அந்த வச்சுருக்கிறான் பாரு, எல்லாம் சைடில் தொண்டையில் வச்சுருக்கிறான் பார்த்தியா?
ஆமா, என்னாச்சு?
ம், என்னது என்னாச்சு?
இதோ அங்க அங்க
அங்கங்கே அவன் அந்த பக்கம் அந்த பக்கம் போய் போய் சாப்பிட்றான். மெதுவாக சாப்பிட்றான் டேய்.
நம்ம தோல் உங்க விட்டு போக போறோம்.
அவன் டெய்லி விட்டுட்டு தான் போகிறான். காலமாக விட்டதை அந்த பக்கம் கிடக்கு, எடுத்து போடணும். மறந்துட்டேன், நான் எடுத்து போடணும்னு நினச்சிட்டு. துணி துவச்சி விரிச்சல பிஸி ஆகிவிட்டேன். நீ Hanu பையா முடிய பாரு, கை அழகாக கையில் வச்சு சாப்பிட்றான் பாருடா, குட்டியோன்னு இருக்கு கையெல்லாம். இவனு நகத்துக்கு நெயில் பாலிஷ் போடணுமா?
ஏம்மா
இந்த பக்கம் வாடா நீ.
ஏம்மா டாப்பில் எடுத்து அங்க உட்காந்து போறோம்மா, போச்சு சைக்கிள்.
ஆ, எங்கே சைக்கிள் உட்கார போறியா? நீ ஒன்றும் உட்கார வேண்டாம். ஏ Hanu பையா, ஏ Hanu பையா, உன்னைய வந்து வீடியோ லெந்தாக எடுத்து தோல் தூக்கிட்டு போகிறான் பாரு. தோலையும் விடுறதில்ல நம்ம Hanu பையன். எங்கடா அங்கே போய் ஒளிஞ்சிருக்கிற? காலமாக நேரங்கட்ட நேரத்தில் வந்தேன்னா உன்னைய வந்து நான் நிறைய நேரம் எப்படி வீடியோ எடுக்க முடியும்? எனக்கு இருக்கிறத கொஞ்சம் நேரம்தான்.
எங்கம்மா?
ஏ ஹனுப்பையா, ம் உன தெரியலையா?
அம்மா எனக்கு தெரியலம்மா.
அவன் அங்கே போய் ஒளிஞ்சிருக்கிறான். ஹனுப்பையா எங்கே இருக்கிறான் பாரு, அங்கே இருக்கிறான்டா, அங்கே பாரு. நம்மளால் தோலை கூட விடுறதில்ல. பசிக்குது, நம்ம போயிட்டு சாப்பிட்லாம்.
அப்ப பியர் வாங்கலாம்.
இவன் சாப்பிட்டுட்டான், நம்ம பசியில் எப்படி இருக்கிறது? போய் சாப்பிடுவோம். ம் போமாடா.
வந்து பேட்டி இருக்குது, எல்லாரும் வழி விடுங்க.
அவன் சாப் அவன் சாப்பிட்டு போவான். ம் நீ என்னடா பண்ணுற? அப்படியே மழுப்பாத இடிச்சிட்டு தெல்லன் பக்கமா. ம் முத்தம் தந்தா மட்டும்.
அம்மா பாட்டு சூப்பரா இருக்கு.
ம் மேட் சூப்பராக இருக்கா?
ஆ, இந்த வீடு நல்லா இருக்குமா?
ஏன் வீடு நல்லா இருக்கா?
ஆ
இந்த நாசப்படுத்தி வச்சிருக்கிறியல்ல, இது எப்படி நல்லா இருக்கும்? ஏன் ஒரு கேலண்டரை கூட விட்டு வைக்கலை, கிறுக்கி பிறுக்கி.
ஆமா,
ம் சரி, பாய் சொல்லிடு எல்லாருக்கும், பாய் சொல்லிடு. சொல்லு,
எல்லாருக்கும் பாய்.
அது அப்படியே சொல்லுவாங்க.